ஒருத்தர் வந்து சில நேரத்தில் அடித்து கீழே சாய்க்கிறாங்க, எந்திரிச்சு வர்றாங்க, மறுபடியும் அடிக்கிறாங்க. இந்த மாதிரியாக ஒரு யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆயிடுமோங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்துது. உங்களுக்கு அந்த அடி வாங்க வாங்க வேகம் அதிகமாகும்.
வேகம் அதிகமாக சார். இப்போ நீங்கள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா துரியோதனை விட பீமன் வந்து பலசாலி தானே. அப்போ எப்படி இவர் கவுண்டர் கொடுக்குறாரு?
பலசாலி தான், டெக்னிக்கல்.
ஓ, துரியோதனனுக்கு
துரியோதனன்ட்ட இருக்கிறது டெக்னிக்கல் இருக்கும். ஏன்னா அறிவை வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஆள். ஈஸியாக ஒருத்தனை வந்து வீழ்த்துறது எப்படி அப்படிங்கிறது. ஆனால் பீமன் அப்படி இல்லை, என்னுடைய பராக்கிரமத்தை பாருங்க அப்படிங்கிறார்.
முரட்டுத்தனம், மானாவாரியாக அடிக்கிறது போட்டு
முரட்டுத்தனம். ஆமாம், அந்த முரட்டுத்தனங்கிறது என்னென்னா மிஸ்ஸிங் ஆகுறீங்களா. இப்போ நீங்கள் சில பேரை பார்த்துக்கிறீங்களே, இப்போ ஒரு ஃபைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருப்பான், பெரிய ஹைட்டாக இருக்கிறவனோ ஒரு குண்டாக இருக்கிறவனை ஈஸியாக தட்டிடுவான். என்ன டெக்னிக்கல்.
ஒரே அடியில் விழ வச்சிருவான். டெக்னிக்காக
அப்போ அந்த மாதிரி துரியோதனனுக்கு ஒரு டெக்னிக்கல் தெரியுது, பீமனுக்கு இந்த டெக்னிக்கல் தெரியாது.
முரட்டுத்தனமாக அடிக்க தான் தெரியும்.
முரட்டுத்தனமாக அடித்து ஆளை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் இருப்பார் அவர். அப்படி தான் தன்னுடைய பலத்தை காமிக்கிறார். இந்த விஷயந்தான் துரியோதனனுக்கும் பீமனுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, இந்த ஒரு வித்தியாசம் இருந்துக்கிட்டே இருக்கும். டெக்னிக்கலாக எப்படி இன்னொரு எதிரியை சாய்க்கிறது அப்படிங்கிறது அவர் கற்று வச்சிருக்காரு. இவர் நீ என்ன, ஆமாம், நீ என்ன டெக்னிக்கலாக வேணாலும்ப்பா என் பலத்துக்கு முன்னாடி நீ நிற்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான இவருடைய தோற்றம்.
இது நம்ம பலம் கொண்ட மட்டும் மோதுவோம் அப்படின்னு
அப்போது இதில் மிக முக்கியமான விஷயம் இருக்குது. ரொம்ப பலசாலி, ரொம்ப சண்டை போடுறவங்க தான். ஆனால் யூட்டன் அடிச்சிருவாங்க. நல்லா கவனிங்க, தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க பிரச்சனையோட மையப்புள்ளிக்கு ரொம்ப ஈஸியாக
விறுவிறுன்னு போயிடுது உள்ள.
போயிடுவாங்க, டப்புன்னு யூட்டன் அடிச்சிருவாங்க. இதுக்கு எங்கே ரீசன் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பாஞ்சாலி துயில் உருவம் சபதம் தான் போடுறாரே தவிர அங்கேயே கதாயத்தை எடுத்து சண்டை போடல. புரியுங்களா? யூட்டன் அடிக்கிறாரு, எங்கே யூட்டன் அடிக்கிறாரு பாருங்க. எல்லாம் பேசியாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னும்போது ஆவேசப்பட்டு எந்திரிக்கிறார் இல்லையா, சபதம் போடுறார் இல்லையா.
ஆமாம்,
சபதம் போட்டோன்னே வாடா சண்டைக்கு நீயா நானா பார்த்துக்கலாம்னு இறங்கணும்.
அதுக்கு டைமிங் கொடுக்குறாரு.
இறங்கலையா, அண்ணன் சொல்லலை, அண்ணன் வந்து ஒத்துக்கிட்டாரு, அதனால் நான் பின்னாடி போகிறேன்.
கேட்டால் அண்ணன் சொல்லலைன்றாரு. அண்ணன் வந்து காட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், அதுக்கு முன்னாடி போட்டால் தருமனை போட்டு கண்ணாமண்ணான்னு கேள்வி கேட்பார். இதுதான் அந்த யூட்டன் எப்படி அடிப்பாங்க அப்படிங்கிறத இந்த தனுசு லக்கணத்தை நேரடியாக
நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் சைலண்ட் ஆகிடுவாங்க.
சைலண்ட் ஆகிடுவாங்க. அப்போது பாருங்கள், இப்போ இந்த பயிற்சியெல்லாம் முடிஞ்சு இவங்க அந்த யாருங்கும்போது அங்கே துரோணர் என்ன பண்ணுறாரு, தடுத்து நிறுத்துறாரு.
போதும்பா, நீங்கள் உண்மையாகவே அடிச்சிக்க போகிறீங்க அப்படின்னு.
ஆமாம், என்ன சண்டை ஆக்ரோஷமாக இருக்குது, இவருக்கு பத பதைக்குது.
ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா
யாருக்கு? திருராசனுக்கு. நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆகிட போதும் ஏன்னா 100 யானை பலம் கொண்டவனா இருக்கா, சத்தம் வந்து காதை பிளக்குதுன்னா அந்த அவருக்கு திருராசருக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, பையனுக்கு எதாவது ஆகிட போகணும்னு சொல்லி துரோணரை கேட்குறாரு, எப்பா ஏதாவது சொல்லி நிறுத்துங்கப்பா அப்படிங்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு துரோணர் இருந்துச்சு, போதும், ரெண்டு பேருமே மிக திறமையாக சண்டை போட்டீங்க, போதும், இதோட நிறுத்தலாம் போட்டியை, ஈக்குவல் நிறுத்துருவாங்க.
ரெண்டு பேரும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுறாரு.
அப்போது அந்த ஆக்ரோஷத்தில் இருக்கும்போது அந்த பீமனை நீங்கள் பார்க்கணும், சே கொஞ்சம் விட்டுருந்தா அவனு நான் போட்டு பிடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் இருப்பார்.
முடிச்சிருப்பேன் நான்.
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் எதில்
அப்போ அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த கோவத்தை வெறி ஏற்றிக்கிட்டே தான் இருக்கான்.
ஆமாம், ஏன்னா ஒவ்வொரு விதமான தடைகளை ஏற்படுத்தும் போதும் அவர் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போதும் அந்த அதுலேருந்து ஒரு தெய்வாதீனமாக வெளியே வந்துடுறாரு.
அப்போ சின்ன வயசுல விட அந்த ஒரு கண்ணன் வந்து காப்பாற்றிருக்காரு 2-3 முறைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அது சின்ன வயசில் இருக்கிற விஷயங்கள். இப்போ பாயாசத்தை கொடுக்கறது,
அது ஒரு மேலேருந்து கிணத்துல குதிக்கும் போது அதில் ஊசி நட்டு வச்சுருந்தாரு.
குத்தி வச்சிருக்கிறது,
அது மேலே போய் கண்ணன் பரமாத்மா வந்து வண்டு மாதிரி உட்காந்த மாதிரியும், பீமன் கொஞ்சம் தள்ளி குதிச்ச மாதிரியும்.
இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க சின்ன வயசுலேயே.
அப்போ ஆரம்பத்துலேருந்தே இவனுக்கு ரெண்டு பேருக்குமே ஒத்து வராத ஒரு இதுவாக இருக்குது,
ஆமாம், நீங்கள் ஒரு எதிர்குணங்கள் தானே. இப்போ நீங்கள் சும்மா இருக்கிறது இல்லை. நீங்கள் இப்போ இந்த தனுசு லக்கணம் என்ன பண்ணுவாங்க, இல்லை இந்த பீமன் என்ன பண்ணுவான்னா, சும்மா இருக்கணும், ஏய் வாடா வந்து மோதி பாடுற அப்படின்னு ஒரு அவனை சூடு ஏற்றுறது. இப்போ நீங்கள் பலசாலியாக இருக்கிறீங்க, நான் 4 பேர் அடிப்பேன், 5 பேர் அடிப்பேன் அப்படிங்கிற சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த குரோதத்தை வந்து ஆமாம் இவனை எப்படியாவது தட்டணும் போல் இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை துரியோதனுக்கு ஏற்படுத்திடுறாரு.
ஏற்றி விட்டுறது.
அதன் பொருட்டு தான் வந்து உங்களுக்கு மெல்ல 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 இந்த பகையை அந்த அக்னி குழம்பு கரைஞ்சிராமல் பாதுகாக்கிறது சகுனி.
சகுனி தான். இப்போ சார் ஒரு சின்ன சந்தேகம், இப்போ இந்த உணவு பிரியர்னு சொன்னீங்க இல்லைங்களா, அவங்க அவங்க தங்களுடைய உணவை வந்து ஷேர் பண்ணுவாங்களா மற்றவங்களுக்கு?
ஆ ம்
இல்லை
அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிடணும், காசு கொடுப்பாங்க.
அவங்ககிட்ட எடுக்க முடியாது,
அவங்கக்கிட்டேருந்து ஒரு இட்லியவோ ஒரு வடையோ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஐயா அது ஒத்துக்கவே மாட்டாங்க, அவ்வளோ கோவம் வரும்.
முடிஞ்சுது.
உனக்கு எத்தனை வடை வேணாலும் வாங்கிக்க.
ஏன்னா நான் ஒரு கேரக்டர் பார்த்துருக்கேன் அது மாதிரி. அவர் என்ன ஒன்று நினைப்பா, உனக்கு என்ன வேணுமோ நீ வாங்கிக்க, எந்த கை வைக்காத, ஷேர் பண்ணாத.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஷேர் பண்ணாத எனக்கு அது நிறைய இருக்காங்க. அது அது அதுதான் நீங்கள் அந்த மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி வரும். அந்த உணவுக்காக அவர் படுற பாடு இருக்க பீமனு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த விஷயங்கள்லாம். இப்போ அந்த பயிற்சி முடிச்சிடுறாங்க. பயிற்சி முடித்து ரெடியானோடனே இப்போ பட்டம் யாருக்கு சூட்டுறதுங்கிற ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா துரியோதனன் ஒத்துக்க மாட்டேங்கிறார். எல்லாத்துக்கும் மூத்தவர் தர்மர்.
தர்மருக்கு தான் பட்டம் சூட்டணுங்கிறது விதுர்லேருந்து பீஷ்மர்லேருந்து எல்லாருமே ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுறாங்க. திருதராஷ்டிரன் முதற்கொண்டு வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிறார், தர்மனுக்கு பட்டம் சூட்டலாம்.
ஏன்னா துரியோதனன் ஒத்துக்கலை.
துரியோதனன் ஒத்துக்கலைன்னா அவர் எப்படி ஒத்துக்குவார்?
ஆமாம், எங்கள் அப்பா ராஜாவாக இருக்கார், அவருக்கு அப்புறம் இவர் தானே இளவரசர் வரணும்.
ஆமாம், நான் தானே வரணும், எனக்கு தானே வரணும், அது எப்படி தர்மனுக்கு கொடுக்கலாம்?
ஆமாம், பிரச்சனை அங்கேயே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், அங்கேயே ஸ்டார்ட் ஆகுது உரிமை போராட்டம். இப்போ 5 வயசில் அண்ணன் தம்பி, 10 வயசில் பங்காளின்னு வருது இல்லையா, கரெக்டாக வந்து ஸ்டார்ட் ஆகுது.
கரெக்டாக ஸ்டார்ட் ஆகுது. இதை தான் பேஸ் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்களோ.
அதான் அதெல்லாம் பேஸ் பண்ணி தானே இருக்கு. அப்போது இங்கே வந்து இந்த பெரிய சலசலப்பு நடக்குது, பட்டத்தை யாருக்கு கொடுக்குறது. இப்போ இதில் திருதராஷ்டிரன் என்ன பண்ணுவார், தர்மனா ஒதுங்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நோக்கத்தில் வந்து சொல்லுவார், தர்மா நீ கொஞ்சம் விட்டு கொடுத்தா பரவாயில்லாமல் இருக்கும், துரியோதனன் வந்து விரும்புகிறான் அதை அப்படிங்கும்போது பெரியவங்களாம் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கிறாங்களோ நான் அது கட்டுப்படுறேன்னு தர்மம் சொல்லிடுவான்.
ம். அப்போவே.
ஆமாம், பெரியவர்கள் சேர்ந்து நீங்களாம் என்ன முடிவு எடுக்கிறேன்னு அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னா இப்போ விதுரர் பீஷ்மர்லாம் இதுக்கு ஒத்துக்கவே இல்லை, நியாயத்தை பார்க்குறாங்க.
ம். அவங்க நியாயத்தை பார்க்குறாங்க.
இப்போ மூத்தவனுக்கு தான் பட்டம் சுட்டணுங்கிறது சட்டப்பூர்வமான ஒரு விஷயம், அதை பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி திருதராஷ்டிரனை போட்டு லாக் பண்ணிடுறாங்க. இங்கே ஒரு சலசலப்பு நடக்கும். பீமன் வந்து இப்போ துரியோதனன் வந்து தர்மன் வந்து கேட்பார், தம்பிகள்கிட்ட ஆலோசனை கேட்பார், என்னப்பா செய்யலாம், இந்த மாதிரி பெரியப்பா வந்து பேசுகிறாரு, அதனால் நான் விட்டு கொடுத்துடலாமான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அப்படியெல்லாம் கூடாதுன்னா என்ன, இது வந்து உங்களுடைய உரிமை, உங்களுடைய உரிமை மட்டுமில்லை, எங்களுடைய உரிமையும் சேர்த்து இதில் இருக்குது.
ம்.
நம்மளுடைய தந்தை ஆண்டது, தந்தையினுடைய வாரிசாக நீங்கள் இருக்கிறீங்க, அதுலேயும் எல்லோருக்கும் மூத்தவராக நீங்கள் இருக்கிறீங்க. மூத்தவர் இருக்க இளையவருக்கு வந்து பட்டம் சூட்டுறது தர்மப்படி சரியானதில்லை. இந்த பெரியவங்க இந்த மாதிரி சேர்ந்து முடிவெடுக்க மாட்டாங்க, அப்படி முடிவெடுத்தாங்கன்னா என்னுடைய பலத்தை நான் காமிக்க வேண்டியிருக்குன்னு பீமன் பேசுவார்.
அப்போவே ஆரம்பிச்சிடறான் அப்போ.
அப்போ ஆரம்பிச்சிடறாரு, ஆகாது இல்லைங்களா, அதனால் நான் என்னுடைய பலத்தை பிரயோகிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை பீமா நீ அவசரப்படாத, இன்னும் முடிவு வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, முடிவு இன்னும் சரியான முடிவு எட்டலை அப்படின்னு ஒன்று.
ஏன்னா இவனுக்கு தான் அவனை ஆகாத, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது.
இப்போ மறுநாள் வந்து சபையில் வந்து கேட்குறாங்க. இது வந்து சகுனி தான் தூபம் போடக்கூடிய ஆள், சகுனி எப்படி லாக் பண்ணுறாங்க அப்படின்னு விதுரரும் பீஷ்மரும் சேர்ந்து, சகுனி நீயே இதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்கிறாங்க. முடிவை தூக்கி அவர் கையில் திணிக்கிறாங்க. மூத்தவனுக்கு பட்டம் சூட்டுறதா அல்லது இளையவனுக்கு பட்டம் சூட்டுறதா அப்படின்னு சகுனிட்ட கொண்டு போய் காயினை வச்சவொடனே சகுனி என்ன சொல்லுவார்னா, மூத்தவனுக்கு பட்டம் சூட்டுறதா சரின்றுவார். துரியோதனனுக்கு யோ கூட இருந்த என்னை அப்படி ஒரு கருத்தை நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நேற்று பூரா பேசும்போதெல்லாம் வந்து 1008 இது விஷயம் சொல்லிட்டு இப்போ சபையில் வந்தோன்னே டப்புன்னு இப்படி மாற்றி பேசுறிய அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது துரியோதனா, கொஞ்சம் அமைதியாக இரு, இது நல்லது தான், அதுக்கான பின்னாடி நான் வந்து விஷயங்களை வச்சுருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போதைக்கு நம்ம அதை ஒத்துக்கிட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
வல்லுட்டு படி.
எல்லாம் சேர்ந்து நம்ம சைடில் காய் நகர்த்தி வச்சுட்டாங்க. இப்போ விதுரருக்கு தெரியாத விஷயம் இல்லை, பீஷ்மருக்கு தெரியாத விஷயம் இல்லை. இந்த நேரத்தில் நம்ம அவங்களுக்கு கட்டுப்பட்டு போகிறது தான் சரியானது அப்படின்னு சொன்னோன்னே இப்போ பீமனை தான் முறைச்சி பார்ப்போம்.
துரியோதனை.
அவனுக்கு எதிரி அவன் தானே.
ஆமாம், சபையில் பீமன் இவனை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பார். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அந்த முறைப்புலேயே சண்டை போடுற மாதிரி இருக்கும். அது அற்புதமாக பண்ணியிருப்பார் என்டிஆர். தானவீர சூரகண்ணான்னு ஒரு படம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதில் அவர் தான் 3 கேரக்டர் பண்ணியிருப்பார். கண்ணன், கர்ணன், துரியோதனன். அந்த துரியோதனனுக்கு கொடுப்பார் பாருங்க அவர் ஒரு நட கெட்டப்பு பிரமாதமாக இருக்கானே.
துரியோதனன் மூணு கெட்டப்.
ஏன்னா ஆமாம், தெலுங்கு
டைலாக்ல நான் கூட பார்த்துருக்கேன், தெலுங்கு நல்லா பிரமாதமாக இருக்கும். நான் ஸ்டாப் டைலாக்லாம் இருக்கார்ல.
நான் ஸ்டாப் முழுக்க முழுக்க அவரே பேசிக்கிட்டு இருப்பார். அது மாதிரி அற்புதமாக பண்ணியிருப்பார் அவர். அது உணர்ந்து நடிக்கிறது. துரியோதனா இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸு, பீமன்னா இப்படி ஒரு கேரக்டர்ஸ் அப்படிங்கிறத உணர்ந்து பண்ணியிருப்பார். அப்போ இந்த மாதிரியாக இப்போது தர்மன் வந்து சரி நான் தந்தைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நான் செஞ்சுட்டு வரேன்னு தனியாக புறப்படும் போது பீமன் சொல்லி, இல்லை இல்லை அது பாதுகாப்பு சரியானதில்லை, நானும் கூட வர்றேன், ரெண்டு பேரும் போகலாமா. ரெண்டு பேரும் மற்றவங்களும் சேர்ந்து கிளம்பிடுவாங்க, நாங்களும் வர்றோம்.
அது அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு ஒத்துமையாக இருக்காங்கல்ல.
ஆமாம், கிளம்பி இப்போ போய் தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள்லாம் செஞ்சுட்டு வந்து இங்கே பதவி ஏற்றுருவாங்க. பதவி ஏற்றோன்னா இப்போ துரியோதனன் கேட்பார் சகுனிட்ட, என்ன மாமா பதவி ஏற்றுட்டா என்ன தான் அப்படி ஒரு ஐடியா வச்சுருக்கிறீங்க?
பதவியும் ஏற்றுட்டானுங்க.
சில பொறு மாப்பிள்ளை, நீ யோசிக்கிற மாதிரி இல்லை, அது ஒரு குதூகலமாக இருக்கட்டும், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டும், பெருமிதம் அடைஞ்சிக்கிட்டோம், அவங்களுக்கு பின்னாடி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான், நாளைக்கு சபையில் பார், அதற்கான வேலையில் செய்யலாம், இன்றைக்கி நிம்மதியாக தூங்கும், இந்த மாமா நாளைக்கு பார் அப்படின்னு. இப்போ ஒரு மறுநாள் காலையில் சபை கூடும். சபை கூடினோடனே இப்போ அந்த இந்திர விழா நடக்கும். அந்த இந்திர விழாவுக்கு வழக்கமாக அரசர் தான் போகணும். இப்போது சகுனி சொல்வார், இந்த இந்திர விழா வருது, இளவரசராக தர்மன் பட்டம் சூட்டியிருக்காரு, ஆகையினால இந்த முறை வந்து அவரை அனுப்புவது தான் சரி.
புதுசாக சூட்டியிருக்கோம் அரசர் சார்பாக இளவரசனை.
ஆமாம், ஏன்னா அவரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, 4 விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது.
அடுத்து அவர் தான் அரசராக போகிறாரு.
ஆமாம், அவர் அடுத்த அரசர் ஆக போகிறார், ஆகையினால இந்த இந்திர விழாவுக்கு தர்மன் செல்லணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ எல்லோரும் வந்து அது இப்போ யாரும் அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஆமாம் இளவரசர் போகிறது சரிதானே, அப்போ ராஜாவுக்கு வந்து திருராசருக்கு அவருக்கு இந்திர விழாவை பார்க்க முடியாது, கேட்க தான் முடியும் அவர். இப்போ இளவரசராக வந்திருக்கிற தர்மன் பார்க்கவும் முடியும், கேட்கவும் முடியும், அங்கே அது வரைக்கும் கிடையாது, புதுசாக வந்திருக்காரு.
ஏன்னா அது வரைக்கும் இளவரசர் கிடையாது, இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு இல்லையா?
அதனால் அந்த உள்ள மக்கள் குறைய என்னன்னு அவர் தெரிஞ்சுட்டு வரணும், மக்கள்லாம் எப்படி வாழ்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஆகையினால் இந்த விழாவுக்கு வந்து தர்மன் போகிறது சரிங்கிறத விதுரர் முத கொண்டு ஏற்றுக்கிறார். ஏன்னா இங்கே இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக. இப்போது சகுனி சொல்லுவார், தர்மன் தங்குவதற்காகவே நான் ஒரு பெரிய மாளிகை கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்திர விழாவுக்கு அவங்க போகும்போது கரெக்டாக அந்த மாளிகை அவங்களுக்கு தங்குறதுக்காக ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லுவார். அங்கே தங்கலாம் அப்படின்னோடனே ரொம்ப பிரமாதம். அப்போது தான் இந்த விதுரருக்கு ஒரு சந்தேகம் வரும்,
இப்போ என்னடா
எதுக்கு மாளிகை அங்கே கட்டுறான், ஏற்கனவே தான் தங்குறதுக்கெல்லாம் இடம் இருக்க அப்படின்னோடனே இந்த சந்தேகம் வந்து விதுரருக்கு வர்றதுக்கு காரணம், ஏன்னா இந்த தருமன் இளவரசனாக ஆகிறதுக்கு முன்னாடி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணவங்க இவங்க துரியோதனனும் சகுனியும். இப்போ திடீர்னு ஒரு பக்கம் சாஞ்சு இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க.
நமக்கே ஒரு சந்தேகம் வருது இல்லை,
ஆமாம், என்னடா இப்படி ஒரு இவ்வளோ ஆதரவாக பேசுகிறாங்களே அப்படின்னோடனே ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி உடனே ஒரு தூதுவன் அங்கே போய் அனுப்பிச்சி விட்டு அவர் சொல்லுவார். அனுப்பிச்சி விட்டுருவார் விதுரர். என்ன அந்த மாளிகை எப்படி கட்டப்படுது அப்படிங்கிற பார்த்தாக்க அரக்குனால கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். எளிதாக தீப்பற்றக்கூடிய அளவுக்கு அந்த மாளிகையை அவர் கட்டிக்கிட்டு இருப்பார். ஒரு வாசல் தான் இருக்கும், இன்னொரு வாசலே கிடையாது.
உள்ளே போன வழி தான் வெளியே வரணும்,
உள்ளே போகிற வழியில தான் வெளியே வரணும். அந்த மாதிரியான ஒரு பிளானிங்கில் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. கட்டப்பட்டுக்கிட்டோடனே ஒரு விதுரர் என்ன பண்ணுவார், ஒரு சுரங்க பாதை அமைக்கிறதுக்கான ஆள் அனுப்பிச்சிடுவார். இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ புறப்பட வேண்டிய காலம் வந்துருச்சு. தர்மன் புறப்பட வேண்டிய காலம் வந்தோடனே இப்போ பீமன் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம திருவிழா ஒரு இந்திர விழா அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும், தினசரியான ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ நாங்களும் வர்றோம்னு சொன்னோடனே குந்தி தேவி சொல்லுவான், நானும் வர்றேன் அப்படின்ட்டுவான்.
ஃபங்க்ஷன் தானே, திருவிழா தானே.
சகுனிக்கு தெரிஞ்சு போயிடும், விதுரர் ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால புறப்படுற நேரத்தில் இந்த தர்மனையும் விதுரரையும் நம்ம பேச விடக்கூடாது, துரியோதனன் கிளம்புற வரைக்கும் கூடயே இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நம்ம கூடயே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம விதுரர் பேசாமல் பண்ணுற வரைக்கும் நம்ம, ஏன்னா நம்ம மேலே விதுரருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அது எனக்கு நல்லா தெரியுது. அதனால் அவரை பேச விடாமல் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கூடயே இருப்பாங்க ரெண்டு பேரும்.
இப்போ துரியோதனுக்கு ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா குடும்பத்தோடு போகிறாங்களே எதிரிங்க,
ஆமாம், அண்ணா அண்ணா
நல்லபடியாக போயிட்டு வாங்க.
அவன் நல்லபடியாக போயிட்டு வாங்க அண்ணா, உங்களுக்கு இது சாப்பிட பிரியமா, அது சாப்பிட பிரியமா, இதெல்லாம் வழியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் உங்களுக்காக நான் இதெல்லாம் தயார் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவனுடைய அன்பை வந்து கொட்டுறான். தருமனுக்கே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது, நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காருன்னா பீமனுக்கு கொடுக்குறான். இன்னும் அண்ணா வந்து பசி தாங்க மாட்டார், இன்னும் உணவுகள்லாம் நிறையா நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி விதவிதமாக இப்படியே காமிச்சிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இந்திர விழாவில் நீங்கள் போய் பார்த்துட்டு என்னென்னலாம் அங்கே இருக்குது நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் இடைவிடாமல் தூங்குற நேரத்தை தவிர அங்கேயே படுத்து தூங்கி விதுரர் 2-3 தடவை வராரு.
இடையில இடையில வர்றாரு சொல்லலான்னு.
சொல்லலான்னு.
ஆனால் சொல்ல முடியாத அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக உட்காந்துட்டு வர்ற விதுரரையே கேள்வி கேட்டு ஏதோ பேசி, உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும், நீங்கள் சென்று பிறகு வரலான்னு சொல்லி இப்படியே கிளப்பி விட்ருவாங்க. அப்போ கிளப்பி விட்டோன்னா விதுரருக்கு வேறு வழியே இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லியே ஆகணுங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு வந்துடுறாரு. இப்போ தருமன் வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ அவன் வந்து என்னென்னா ஒரு நம்ம வந்து இளவரசர் ஆகிட்டோங்கிற ஒரு பெரும் விதத்தில் அவன் இருக்கிறான். கூட அண்ணன் துணையாக தம்பிகளும் எல்லாம் ஒன்றா உட்காந்து இருக்காங்க. எல்லோரும் ஒன்றா கிளம்புறதுன்னு ஒரு முடிவானவுடனே இப்போ வந்து விதுரர் வேறு வழியே இல்லாமல் வந்து உள்ளே வந்துடுவார். உள்ளே வந்து நான் ஒரு சில கேள்விகள் கேட்குறேன், அதுக்கு சரியான விடை சொல்லுங்கள் அப்படிம்பார். என்ன சித்தப்பா சொல்லுங்கள் அப்படின்னு.